இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, அங்கணம் என்ற சொல்லுக்கு முற்றம் என்னும் பொருள் உரைத்தவர் யார்? Option A Paruthi, option B Kalingar, option C Parimelazhagar, option D Nachar. அங்கணம் என்ற சொல்லுக்கு முற்றம் என்று பொருள் உரைத்தவர் யார் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் சி பரிமேலழகர். பரிமேலழகர் தான் அங்கணம் அப்படின்ற சொல்ல முற்றம் அப்படின்ற பொருளை பயன்படுத்தியிருக்கிறாரு. அதே இந்த சொல்லாடலை பாருங்க, அங்கணம் என்ற சொல்ல வந்து சேறு அப்படின்ற பொருளை பயன்படுத்தியவர் யாருன்னா பருதி. அதே மாதிரி அங்கணம் அப்படின்ற சொல்ல சலதாரை, சலதாரைன்னா சாக்கடை அப்படின்ற பொருளை பயன்படுத்தினவர் யாருன்னா காளிங்கர். அப்ப முற்றம், சேறு, சலதாரை இது எல்லாமே பாத்தீங்கன்னா அங்கணம் அப்படின்ற சொல்லுக்கு வழங்கக்கூடிய பொருள்கள். அப்ப அங்கணம் அப்படின்ற சொல்லுக்கு முற்றம் அப்படின்னு உரை செஞ்சவர் பரிமேலழகர், சேருன்னு பொருள் எடுத்தவர் வந்து பருதி, சலதாரை அப்படின்னு பொருள் எடுத்தவர் வந்து காளிங்கர். நன்றி.